அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, எக்ஸாமில் அடிக்கடி கேட்கப்படுற சரணாலயங்கள் மற்றும் தேசிய பூங்காக்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானதை மட்டும்தான் நம்ம வந்து லிஸ்ட்டு பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல பந்திப்பூர் தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னா மைசூரில் இருக்குது, கர்நாடக மாநிலம். பந்திப்பூர் தேசிய பூங்கா. பகிம்சந்த் சரணாலயம் அப்படிங்கிறது மால்குயர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. மால்குயர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. மாநிலம் பீகார். சந்திரபிரபா சரணாலயம் வாரணாசி அப்படிங்கிற இடத்துல இருக்குது, உத்தரப்பிரதேச மாநிலம். சந்திரபிரபா சரணாலயம். கார்பட் தேசிய பூங்கா ஹார்லால் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஹார்லால் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஜிம் கார்பட் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தரகாண்ட் அப்படிங்கிற மாநிலத்தில் இருக்குது. உத்தரப்பிரதேசத்துலேருந்து பிரிஞ்சது தான் உத்தரகாண்ட். ஓகேங்களா? அடுத்தது தம்பா சரணாலயம். தம்பா சரணாலயம் அப்படிங்கிறது ஆய்வால் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஆய்வால் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, மிசோரம் மாநிலம். துத்துவா, ஓகேங்களா, துத்வா அப்படிங்கிற தேசிய பூங்கா வந்து லகிம்பூர் கேரி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. துத்வா தேசிய பூங்கா லகிம்பூர் கேரி அப்படிங்கிற இடத்துல இருக்குது, உத்தரப்பிரதேச மாநிலம். காந்தி சாகர் சரணாலயம். காந்தி சாகர் சரணாலயம் அப்படிங்கிறது மன்சௌர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மன்சௌர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, மாநிலம் மத்திய பிரதேசம். கானா பறவைகள் சரணாலயம். கானா பா பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது பாரத்பூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. பாரத்பூர், ராஜஸ்தான் மாநிலம். கிர் தேசிய பூங்கா அப்படிங்கிறது ஜானு கார்க் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மாநிலம் என்ன? குஜராத் மாநிலத்தில் இருக்குது ஜானு கார்க். கஜரிபாக் சரணாலயம் இது வந்து கஜரிபாக் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, மாநிலம் பீகார். காசிரங்கா தேசிய பூங்கா அப்படிங்கிறது ஜோர்காட் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. காசிரங்கா தேசிய பூங்கா ஜோர்காட் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, மாநிலம் அசாம். முதுமலை சரணாலயம் முதுமலையில் இருக்குது, மாநிலம் தமிழ்நாடு. மானஸ் மனாஸ் சரணாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்பட் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மானஸ் சரணாலயம் வந்து பார்பட் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, அசாம் மாநிலம். ஸோ அடுத்தது நமதாபா சரணாலயம். நமதாபா சரணாலயம் அப்படிங்கிறது ட்ராப் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, மாநிலம் அருணாச்சல் பிரதேசம். பச் மராகி சரணாலயம். பச் மராகி சரணாலயம் வந்து ஹோசங்காபாத் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஹோசங்காபாத் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, மத்திய பிரதேச மாநிலம். பாலமு சரணாலயம். பாலமு சரணாலயம் வந்து டால்டோன் கஞ்ச் டால்டோன் கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, மாநிலம் பீகார்.
பெரியார் சரணாலயம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இடுக்கி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது, கேரளாவில், இடுக்கி மாவட்டம் கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க. ரோக்லா தேசிய பூங்கா, ரோக்லா தேசிய பூங்கா அப்படிங்கிறது குரு அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ இந்த குரு அப்படிங்கிற இடம் இமாச்சல் பிரதேசத்தில் இருக்குது. சிம்லிபால், ஓகேங்களா, சிம்லிபால் அப்படின்னு இருக்குது. சிம்லிபால் சரணாலயம் இது வந்து மயூர் பஞ்ச் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மயூர் பஞ்ச் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மாநிலம் ஒரிசா. தடோபா தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னா சந்திரப்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. தடோபா தேசிய பூங்கா சந்திரப்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மாநிலம் மகாராஷ்டிரா. ஓகேங்களா, இதோட இந்த முக்கியமானது எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கிறது முடிஞ்சிருச்சு. ஸோ மீதம் இருக்கிறத ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கோம். ஸோ அல்ல அதையும் தொகுத்து ஒரு வீடியோவாகவும் நம்ம வந்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா, நன்றி, வணக்கம்.